வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 37. தோல்வியே தெரியாத வெற்றிப்போர் வீரா, போர் நிறைந்த என் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு மாற்றித் தருவாயாக. தானா தந்த தானா தந்த தானா தந்த தன தான தானா தந்த தானா தந்த தானா தந்த தன தானா. ஓரா தொன்றைப் பாரா தந்த தோடே வந்திட்டுயிர் சோர ஊடா நன்றற்றார்போல் நின்றட் டாமல் தந்திட்டுழல்மாதர் கூரா வன்பிற் சோரா நின்ற கோயா நின்றுட்...குலையாதே கோடார் செம்பொற் றோளா நின்சொற் கோடா தென்கைக் கருள்தாராய். தோரா வென்றிப் போரா மன்றற் றோளா குன்றைத் தொளையாடீ சூதா யெண்டிக் கேயா வஞ்சச் சூர்மா அஞ்சப் பொரும்வேலா சீரார் கொன்றைத் தார்மார் பொன்றச் சேவே றெந்தைக் கினியோனே தேனே யன்பர்க் கேயா மின்சொற் சேயே செந்திற் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.